ஊரடங்கால மூடிய மில்கள் அதை திருப்பி இயக்கணும்னு சொல்லி போராட்டம் நடத்தின மக்கள். வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் செயல்பட்டு வந்த என்டிசிக்கு சொந்தமான பஞ்சாலைகளை மீண்டும் திறக்க சொல்லி தொழிலாளர்கள், தொழிற்சங்க தலைவர்கள், அப்புறம் அனைத்து கட்சி பிரதிநிதிகள் ஒன்றிணைஞ்சு காளையார் கோயில் பேருந்து நிலையம் பக்கத்தில் பெருமளவில் ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அது என்னன்னா, இந்தியா முதுகெலும்பாக இருக்கும் வேளாண் துறைக்கு அடுத்தபடியாக பொருளாதாரம் மற்றும் வேலைவாய்ப்பு முக்கியத்துவம் வாய்ந்த துறையாக கருதப்படுறது ஜவுளித்துறை. குறிப்பாக அகமதாபாத், மும்பை, கோவை மற்றும் திருப்பூர் போன்ற நகரங்களில் ஜவுளித்துறை ஒரு முக்கிய கருப்பொருளாகவே விளங்குதுன்னு சொல்லலாம். இந்த துறையின் வளர்ச்சிக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு தேசிய ஜவுளி கழகம் எனப்படும் நேஷனல் டெக்ஸ்டைல் கார்பரேஷன் நிறுவப்பட்டிருக்கு. இதன் கீழே ஆரம்பத்தில் வெறும் பதினாறு பஞ்சாலைகள் மட்டுமே இருந்துச்சு. பின்னர் இது நூத்தி இருபத்தி மூன்று பஞ்சாலைகளாக விரிவுபடுத்தப்பட்டுச்சு. ஆனால் நஷ்டம் காரணமாக இவற்றில் பெரும்பாலான பஞ்சாலைகள் மூடப்பட்டது. தற்போது முழு நாட்டில் வெறும் இருபத்தி மூணு மட்டுமே இயங்குது. இதுல பதினஞ்சு தென்னிந்தியாவில் இருக்கு. அதுல ஏழு பஞ்சாலைகள் நம்ம தமிழகத்துல இருக்கு. கோவை மாவட்டத்துல Pankaja mills, Cambodia mills, Coimbatore spinning and weaving mills, Sri Rangavilas mills, Murugan mills, மற்ற மாவட்டங்கள்ல Kaleeswara mills Sivaganga, Pioneer spinners Ramanathapuram. இந்த பஞ்சாலைகள் பல ஆண்டுகளாக லாபத்தில் இயங்கி வந்திருக்கு. ஆனா நிர்வாகத்துறையில ஏற்பட்ட குறைபாடு மற்றும் கொரோனாங்கிற கொடிய வைரஸால ஏற்பட்ட ஊரடங்கு, இதனால இவை மூடப்பட்டு இன்னைக்கு வரை திறக்கப்படலை. தொழிலாளர்களோட கடுமையான எதிர்ப்புனால இடைப்பட்ட காலங்களில் சில பஞ்சாலைகள் மீண்டும் திறக்கப்பட்டாலும் அது மறுபடியும் மூடப்பட்டுருச்சு. இந்நிலையில இருபத்தி நாலு மாத நிலுவைச் சம்பளம், ஐந்து ஆண்டுகளுக்கான போனஸ், பணி முடிச்சு ஓய்வு பெற்றவங்களுக்கான நலத்தொகை மற்றும் நவீனமயமாக்கல் பணிகள் தொடர வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வச்சு சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் பகுதியில அனைத்து தொழிலாளர்கள் மற்றும் அனைத்து கட்சியினர் பேரணியாக தொண்டி சாலையில சென்று பேருந்து நில பகுதியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாங்க. பேரணியில கலந்து கொண்டவங்க அத்தியாவசிய பணியாளர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடாதுன்னு, மூடப்பட்ட ஆலைகளை மீண்டும் செயல்பட செய்ய வேண்டும்னு கோரிக்கையை என்டிசி நிர்வாகத்திட்ட விடுத்திருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் பஞ்சாலை மில்ல இருந்து தொழிலாளி பேசுகிறோம். அனைத்து என் பேர் சே ஆர் சேதுபதி. கடந்த முப்பது வருஷ காலமாக அந்த மில்லில் வேலை பார்க்குறேன். கொரோனா காலத்தில் மூடப்பட்ட மில்லு இதோட ஒரு சம்பளம் கொடுத்தா பாதி சம்பளம். இப்போ ஒரு அஞ்சு வருட காலமாக அந்த சம்பளம் கொடுக்கவில்லை. எல்லாம் அனைத்து இங்கே வந்து அதிகமாக பெண் தொழிலாளிகளும் வேலை பார்க்குறாங்க. அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த ஆலையை ஒன்றும் ஏற்கணும், இல்லை தொழிலாளிகளுக்குள்ளே செட்டில்மெண்ட் பண்ணணும். எல்லாம் குழந்தைகளெல்லாம் எல்லாம் சின்ன வயசுக்கு அம்பிட்டேன், முப்பது வயசு நாற்பது வயசுக்குள்ளே தான் நான் வேலை பார்க்குறவங்க. தினக்கூலியாக வேலை பார்த்து இப்போ பர்மனெண்ட்டாக ஒரு சம்பளம் வாங்குற ரேஞ்சில் இப்படி நிப்பாட்டிட்டாங்க.
விலையில வெளியில் தினக்கூலியாகவும் வேலை பார்க்குறாங்க. அதனால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதை மத்திய அரசு மாநில அரசு ஒரு ச இது எடுத்து எல்லா தொழிலாளிகளுக்குள்ள சம்பளத்தை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த ஆலை வந்து இந்திரா காந்தியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் ஆண்டு நூற்றி எழுபத்தஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு ஆலைகளை தேசியமயமாக்கப்பட்டது. இப்படி கழுதேஞ்சு கட்டணமாகி இப்போ வந்து இருபத்தி மூணு ஆலைகள் தான் நடப்பில் ஓடிக்கிட்டு இருக்கு. இரு இந்தியா தமிழ்நாட்டில் ஏழு ஆலை உட்பட இந்தியா முழுக்க இருபத்தி மூணு ஆலைகள் தான் ஓடுகிறது. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி லட்சம் பேர் தான் வாங்க வேலை பார்க்குறாங்க. இதில் வந்து இந்த ஆலை வந்து நான் நாற்பது வருஷமாக இந்த ஆலையில் வேலை பார்த்துருக்கேன். நம்ம இல்லை இருபத்தஞ்சி வருஷமாக தொழிற்சங்க தலைவராக வந்திருக்கேன். எவ்வளோ ஏற்றத்தாழ்வுகளை சந்திச்சிருக்கு. ஒரு சில நேரங்களில் பவர் கட்னாலையுமோ, பஞ்சு பிரச்சனையாலையுமோ, லேபர் பிரச்சனையாலுமோ அதெல்லாம் வந்தால் கூட அத்தனை பிரச்சனையும் சமாளித்து தொழிலாளிக்கு என்ன செய்யணுமோ அதை தான் அவங்க என்டிசி நிர்வாகம் செஞ்சு தான் வந்துச்சு. இப்போ கொரோனா காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து கொரோனாவுக்கு பின்னாடி மத்திய சர்க்கார் திறந்த மூடப்பட்ட ஆலைகளை பூரா திறந்துருச்சு. ஒன்று ஆலையை எடுத்து ஓட்டணும், புது யூனிட் போட்டு இப்போ தான் போட்டது நவீன யூனிட்டு. இப்போ வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ஸ்பிண்டில் பூரா நவீன டெக்னாலஜி. அதுக்கு முன்னாடி சைனா பிரைம் வந்திருக்கு. இனிமேல் இந்த ஆலையை வந்து தொடர்ந்து இப்படியே போட்டுக்கிட்டு இருந்து அதுக்கு வந்து இருந்தால் அந்த ஆலையை நீ இயக்க முடியுமா? இது இயக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இந்த ஆலையை நம்பி இந்த மூடும்போது அறநூறு தொழிலாளருக்கு மேலே இருந்தாங்க. நிரந்தர தொழிலாளிகள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், இது வந்து தன் பிள்ளைகளை படிப்புக்கு நல்ல உயர்தர படிப்பு வைக்கணும்னு சொல்லி இங்கே வந்து பக்கத்தில் ஒரு சில இதெல்லாம் தொழிற்சாலை இருக்குது. அங்கெல்லாம் முந்நூறுரூவா தான் சம்பளம், இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா தான் கொடுக்குறாப்புல. இங்கே ஐநூற்றம்பது ரூபா அறநூறுவா சம்பளம் கொடுத்தாப்புல. அத்தனை சலுகையும் கொடுத்தாப்புல, பிஎஃப் இஎஸ்ஏ அத்தனை. அதே நேரத்தில் இங்கே வேலை பார்க்குற அத்தனை பேர் மெஜாரிட்டி பேர் வந்து நாங்கள் மாதிரி நாற்பது வருஷம் தொழிலாளி பூரா ரிட்டையர் ஆகிட்டான். இளம் வயசில் முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சுக்குள்ளே தான் இருக்காங்க. அந்த பையங்களுடைய வாழ்வாதாரம் வந்து மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுச்சு. இன்றைக்கி பார்த்து சட்டம் எப்படின்னா, ஒரு டெக்னிக்கல் படித்தவனா, ஒரு வேலை பார்த்தோன்னா, ஒரு நிறுவனத்தில் போய் வேலை பார்க்கணும்னா பிஎஃப் வந்து கண்டிப்பாக பிடிக்கணும்னு சொல்கிறேன். பிஎஃப் பிடிக்கும்போது இந்த நிறுவனத்துடைய இது வந்து பாதிச்சிடும். இங்கே எந்த பெனிஃபிட்டுமே அவங்க வாங்க முடியாது வாங்க முடியாது. மத்திய சர்க்கார் வந்து பல லட்சம் கோடிகளை வந்து இது வந்து கடலில் கலக்கிற பெருங்காய மாதிரியா இத்தனைக்கு இந்த இருபத்தி மூணு ஆலைகளும் மிகப்பெரிய சொத்து மதிப்புள்ள ஆலயங்கள் இருக்குது. கோயம்புத்தூர் சிட்டியில் அஞ்சு ஆலயம் உள்ளே இருக்குது. இந்த ஆலையில் இது கூட கொஞ்சம் அவுட்ரானால, கமலக்குடி அவுட்ரானால அவங்க பிரதம மந்திரி இருக்க தொகுதியில் அஞ்சு நாலு ஆலை மூடி கிடக்கு. இப்படி கேரளாவில் மூடி கிடக்கு. மொத்தம் இருபத்தி மூணு ஆலையில் கிட்டத்தட்ட ஒன்று அவங்க மத்திய சர்க்கார் என்ன நினைக்குதுன்னா, அவங்களா நசிஞ்சு போகட்டும்னு நினைக்குதா? வாழ்வாதாரத்தை இழந்து போடணும். ஒரு வருஷம் ஆச்சு வேலையை விட்டு போன தொழிலாளிக்கு பணிக்கூடை வழங்கணும். பணிக்கூடை ஒரு ஒரு பிள்ளைக்கு திருமணம் வைக்கணும் வைக்கணும். இப்போ இந்த தொழிலாளிகள் வாழ்க்கை இன்னைக்கு போய் ஒவ்வொரு பிள்ளைகளும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு, ஒரு நிமிஷம், இரநூத்தம்பது ரூபாய்க்கு சித்தாள் வேலை பார்க்குது வெட்ட வெயில்ல இருபத்தி மூணாயிரம் இருபத்தி நாலாயிரம் இன்னைக்கு வேலை பார்த்தா சம்பளம். பிஎஃப், கிராச்சுட்டி, இஎஸ்ஐ அவ்வளோ பெரிய ச சர்வீஸில் இருக்குது. இன்னைக்கு பூராவே நிரந்தர தொழிலாளி நிற்கிற பூராவே மெஜாரிட்டி நிரந்தர.